என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழர்களின் அடையாளங்களை அழிக்க நினைக்கும் ஒன்றிய அரசுக்கு தக்க பாடம் புகட்டி வருகிறார் தமிழக முதல்வர் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி பெருமிதம். கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சியில் தெற்கு நகர திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாள் விழா கழக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் மாவட்ட இளைஞரணி சார்பில் நகர தெற்கு செயலாளர் அமுதபாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, ஒன்றிய அரசு சூழ்ச்சியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கொண்டு வருவதன் மூலம் தமிழர்களின் அடையாளங்களை திட்டங்களை தமிழ் மொழியை அழிக்க நினைக்கின்ற வேலையை ஒன்றிய அரசு செய்து வருகிறது. சமஸ்கிருதத்திற்கு 2000 கோடியும் இந்தி மொழிக்கு 4000 கோடிக்கு மேல், ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும் 218 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. முன்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதியளிக்க முடியும் என்று கூறி வரும் ஒன்றிய அரசு 5000 கோடி இல்லை 10,000 கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நமது முதல்வர் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டார். தமிழ் மொழி இனம் காக்க திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் பேசிய தலைமை கழக பேச்சாளர் சகா விக்னேஷ், நான் முதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை, நம்மை காக்கும் 48, காலை உணவு திட்டம் போன்ற திமுக அரசின் சாதனை திட்டங்கள் குறித்து பேசினார். திமுக பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த 4 வருடத்தில் தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்திருப்பதாகவும் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதாக தெரிவித்தார். இதில் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன், நகரமன்ற தலைவர் ஷியாமலா, மாவட்ட துணை அமைப்பாளர் திருமலை ராஜா, யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையிலே கொடுத்திருக்கக்கூடிய தொகை 4000க்கும் கூடுதலான தொகை. ஆனால் தமிழ் மொழிக்காக கொடுக்கப்பட்டிருப்பது வெறும் 218 கோடி ரூபாய். அந்த நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மட்டுமே மாணவர்களுக்கான கல்வித் தொகையை கொடுப்போம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலையை அந்த ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு முதுகெலும்புள்ள முதலமைச்சராக திகழ்வதன் மூலமாக என்னுடைய மாணவர்களை கல்வியை கொடுப்பதற்கு எங்களுக்கு திறமை இருக்கின்றது, மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நீங்கள் நிதியை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன 5000 கோடி இல்லை 10,000 கோடி கொடுப்பதாக இருந்தாலும் எனக்கு அது தேவையில்லை, எங்களது மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்கின்றோம், ஆனால் இருமொழி கல்விதான் தமிழ்நாட்டில் அமலில் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தி ஒரு திறமையுள்ள முதலமைச்சராக திகழ்ந்து வருகின்றார்கள்.
ஆட்சியின் சாதனை கூட்டணி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.